முதலீட்டாளர்கள்ல இவர்களும் ஒருவர். அப்படிதான் அது நடத்தப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட இருநூத்தி ரெண்டு கோடி ரூபாய் இவங்களுக்கு வரவேண்டிய தொகை, நிலுவை தொகை அங்க இருக்கு.
ம்.
அந்த ஆலையில வரவேண்டிய நிலுவை தொகை மட்டுமே இருநூத்தி ரெண்டு கோடி ரூபாய் இருக்கு.
ம்.
ஆனா ஆயிரத்தி ஐநூத்தி சொச்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு ஆலை, சொத்து மதிப்புள்ள ஒரு ஆலை, அந்த ஆலைய பதினாறு கோடி ரூபாய்.
ம். ஆயிரத்தி ஐநூத்தி பதினாறு கோடி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஆமா, அந்த ஆயிரத்தி ஐநூத்தி பதினாறு கோடி ரூபாய் ம- சொத்து மதிப்புள்ள அந்த ஆலைய ரொம்ப ஒரு உண்மையிலே அக்கா கனிமொழி அக்கா அவர்கள் மீது எனக்கு ஒரு அளப்பரிய மரியாதை உண்டு.
ஆ. எந்த எந்த கனிமொழி சொல்றீங்க நீங்க?
திமுகவினுடைய தற்போதைக்கு தூத்துக்குடி நாடாளுமன்ற பொறுப்பாளராக இருக்கக்கூடிய, உறுப்பினராக இருக்கக்கூடிய ஐயா மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவருடைய தங்கையாக இருக்கக்கூடிய அம்மா கனிமொழி அவர்கள் மீது எனக்கு அளப்பரிய மரியாதை உண்டு.
ம். ம்.
ரொம்ப ஒரு சாந்தமான முகம், மக்கள்கிட்ட அணுகிற விதம், இதெல்லாம் பார்க்கும்போது நான் ஒரு ஒரு பெருமிதமா அவங்களை கருதுவேன்.
ம்.
ஆனா உண்மையிலேயே இந்த முகத்திற்குள் இப்படி ஒரு முகமா அப்படின்னு பாக்குற அளவிற்கு அந்த ஆயிரத்தி ஐநூத்தி பதினாறு கோடி ரூபாய் சொத்தை அம்மையார் கனிமொழி அவர்களும் ஐயா டி ஆர் பாலு அவர்களும் சேர்ந்து வெறும் எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் இந்த கடனை சரி பண்ற மையம்னு ஒண்ணு வச்சிருக்காங்க இல்லையா, கடன் தீர்ப்பாயம்னு.
ம். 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 ம்.
அந்த தீர்ப்பாயத்தின் வழியா இந்த ஆலைக்கான கடனை நாங்க செலுத்துறோம், வங்கி கடனை நாங்க செலுத்துறோம்னு வெறும் எண்பத்தி ஏழு கோடி ரூபாயை கொடுத்துட்டு, அதுவும் இன்ஸ்டால்மெண்ட்ல கொடுத்துட்டு ஆயிரத்தி ஐநூத்தி பதினாறு கோடி ரூபாயை அப்படியே அந்த சொத்தை கையகப்படுத்தி சர்க்கரை ஆலையை சாராய ஆலையா மாத்தி வச்சிருக்காங்க.
ம். ம். என்னம்மா சொல்றீங்க நீங்க? இது வெளி உலகத்துக்கு இவ்வளவு போராடிட்டு இருக்கிறாங்க, இவ்வளவு விஷயங்கள் வெளியில தெரியாம இருந்திருக்கு.
வெளியிலேயே தெரியல, எந்த ஊடகமும் காண்பிக்கல. இன்னும் இங்க பாருங்க, வெறும் எண்பத்தி ஏழு கோடி ரூபா கொடுத்து எடுக்கிற உங்களுக்கு அந்த ஆலை ஐநூத்தி ஆயிரத்தி ஐநூறு கோடி சொத்து உங்களுக்கு சொந்தம்னா ரெண்டாயிரம் கிட்டத்தட்ட இருநூத்தி ரெண்டு கோடி வரக்கூடிய அந்த விவசாயிகளுக்கு தானே அந்த ஆலை சொந்தமாகும். அவங்க தானே அதிகப்படியா உங்களை விட மூணு மடங்கு காசு அவங்களோட காசு அங்க இருக்குல்ல, அப்ப அவங்களுக்கு தானே அது போய் சேர்ந்திருக்கணும்.
ம்.
இதை அரசு கொஞ்சம் கூட கவனப்படுத்தல.
ம். ம்.
ரெண்டாயிரம் பேருக்கான வேலை வாய்ப்பு, பத்தாயிரம் பதினைந்தாயிரம் விவசாய குடும்பங்களுடைய வாழ்வாதாரம், மூன்றாவது அந்த சொத்து அரசாங்கத்தினுடைய சொத்து.
ம்.
அதை எப்படி வெறும் எண்பத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு அம்மையார் கனிமொழி அவர்களுக்கும் ஐயா டி ஆர் பாலுவும் சேர்ந்து இவங்களுக்கு டாஸ்மார்க் நிறுவனத்துக்கு தேவையான உட்பொருளான அந்த சாராயத்தை காய்ச்சி கொடுக்குறாங்க. இதான் சர்க்கரை ஆலையை சாராய ஆலையா மாத்தி இருக்கிறது தான் திராவிட மாடல்.